ரஷ்ய அதிபர் புதினும் அமெரிக்க அதிபர் டிரம்பும் அண்மையில் நேருக்கு நேர் சந்தித்துக் கொண்டனர். இந்த சந்திப்புக்கு பிறகு இந்தியாவுக்கு கூடுதலாக எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணைகள் வழங்க ரஷ்யா முன்வந்துள்ளதாக வெளியான தகவல்தான் உலக அளவில் கவனத்தை ஈர்த்து வருகிறது. இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியை சமீபத்தில் அறிவித்தார் அதிபர் ட்ரம்ப். அதே சமயம் ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கினால் கூடுதல் வரி விதிக்கப்படும் எனவும் எச்சரித்திருந்தார். இதனை பொருட்படுத்தாத இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் மற்றும் ஆயுதங்களை கொள்முதல் செய்து வருகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ட்ரம்ப் மேலும் இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதல் வரி விதித்து அதிர்ச்சி கொடுத்தார். இந்த நிலையில் சீனாவின் தியான்ஜின் நகரில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஒரே காரில் பயணித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் இருதரப்பு ராணுவ மற்றும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவது குறித்து பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. இரு நாட்டு தலைவர்கள் சந்தித்துக் கொண்டதை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் இந்தியாவுக்கு ஏவுகணைகள் வழங்குவது குறித்து ஆலோசித்து வருவதாக ரஷ்ய ராணுவ தொழில்நுட்ப பிரிவு தலைவர் டிமிட்ரி சுகாயோ கூறியுள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், இந்தியாவிடம் ரஷ்யாவின் எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணைகள் ஏற்கனவே உள்ளன. இதை விரிவுபடுத்தும் வாய்ப்புகள் உள்ளன. இந்தியாவுக்கு கூடுதலாக எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளை வழங்குவது குறித்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். ரஷ்யாவின் சுகோய் ஐம்பத்தி ஏழு ரக போர் விமானங்களை இந்தியாவுக்கு விற்பது குறித்து இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் என கூறினார். ரஷ்ய அதிபர் புதின், பிரதமர் மோடியும் அண்மையில் சந்தித்து பேசிய பிறகு இரு நாட்டு உறவு வலுவடைந்துள்ளது. இப்படியான சூழலில் ரஷ்ய ராணுவ தொழில்நுட்ப பிரிவு தலைவரின் இந்த பேச்சு உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்து வருவது மட்டுமின்றி அமெரிக்காவை யோசிக்க வைத்துள்ளது.